ஸோ விஜய் டிவியிலிருந்து விலகி சன் டிவிக்கு போன வெங்கடேஷ் பட், ஏன் விஜய் டிவியிலிருந்து வெங்கடேஷ் பட் விலகினாரு? ஸோ இதற்கான காரணம் குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக இந்த குக் வித் கோமாளி சீசன் 5 பார்த்தீங்கன்னா நேற்று வந்துட்டு விஜய் டிவியில் பயங்கர பிரம்மாண்டமாக வந்துட்டு ஆரம்பித்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர் சுஜிதா, விடிவி கணேஷ், தொகுப்பாளினி பிரியங்கா இந்த மாதிரி நிறையா ஃபேமஸான போட்டியாளர்கள் தான் வந்துட்டு குக்ஸாக கலந்துக்கிட்டாங்க. அண்ட் அதே போல் செஃப் தாமு அண்ட் வெங்கடேஷ் பட் பார்த்தீங்கன்னா போன சீசன்களில் நடுவர்களாக இருந்தாங்க. பட் இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா வெங்கடேஷ் பட்டுக்கு பதிலாக மாதம்பட்டி ரங்கராஜன் வந்துட்டு நடுவராக இறங்கியிருக்கிறாரு. And Venkatesh Bhat cook with Comali நிகழ்ச்சியில் பங்கு பெறும்போது நிறைய விமர்சனங்கள் எழுந்துச்சு. குறிப்பாக புகழ் மாதிரியான ஒரு சில கோமாளிகளை வெங்கடேஷ் பட் அடிக்கிறதா கூட சர்ச்சை கிளம்பிச்சு. இது எல்லாமே நிகழ்ச்சிக்காக மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரியா வெங்கடேஷ் பட்மே பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு அதை தெளிவுபடுத்தினார். இதை தொடர்ந்து குக் வித் கோமாளி சீசன் 5ல் தன்னால் கலந்துக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியா வெங்கடேஷ் பட் பார்த்தீங்கன்னா ஒரு பதிவுமே போட்டிருந்தாரு. இதுக்கு பதிலாக வேற ஒரு வாய்ப்பு வந்திருக்கிறதாகவும் அதை விரைவிலேயே உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரியாவும் வெங்கடேஷ் பட் சொல்லியிருந்தார். அதன்படி விஜய் டிவியில் குக் வித் கோமாளி ஷோ நேற்று ஒளிபரப்பான நிலையில் சன் டிவியில் பார்த்தீங்கன்னா புதிய சமையல் நிகழ்ச்சியில் வெங்கடேஷ் பட் கலந்து கொள்ள இருக்கிறதுக்கு உண்டான ப்ரோமோ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வெளியாகி இருக்குது. மேலும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் வெங்கடேஷ் பட்டை மிஸ் பண்ணுற போட்டியாளர்கள் சன் டிவியில் இந்த புதிய சமையல் நிகழ்ச்சி மூலியமாக அவரை பார்க்கலாம். இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி சீசன் 5ஐ ஓவர்டேக் பண்ணுதா இல்லை அதை விடவும் டவுன் ஆகுதா அப்படிங்கிறது வந்துட்டு கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் இந்த புதிய நிகழ்ச்சிக்கு பார்த்தீங்கன்னா டாப் குக்கு, டூப் குக்கு இந்த மாதிரியாக வந்துட்டு பேருமே வந்துட்டு வச்சுருக்கிறாங்க. அண்ட் சேம் நம்ம விஜய் டிவி கோமாளிகள் அண்ட் ஒரு சில விஜய் டிவி பிரபலங்கள் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஷோலையுமே வந்துட்டு வெங்கடேஷ் பட்டோட சேர்ந்து கலக்குறாங்க. அண்ட் அதே போல் இந்த ஷோவை பார்த்தீங்கன்னா நம்ம குக் வித் கோமாளி ஷோவை தயாரித்த மீடியா மேஷன்ஸ் நிறுவனம் தான் வந்துட்டு இந்த ஷோவையுமே தயாரிக்கிறாங்க. ஸோ அதனால் இந்த வீடியோஸ் அண்ட் ப்ரொமோஸ் மூலியமாக நமக்கு ஒரு விஷயம் மட்டும் தெளிவாகுது. So Venkatesh Bhat and Media Masons team வந்துட்டு விஜய் டிவியோட சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கிறாங்க. ஏதோ சம் இஷ்யூ ஆயிருக்குது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இவங்க டீமாக விஜய் டிவியை விட்டு வெளியே போய் இப்போ சன் டிவிக்கு வந்துட்டு மாறி இருக்கிறாங்க. அண்ட் அந்த குக் வித் கோமாளி பிரபலங்களுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு அப்படியே பல்காகவே வந்துட்டு சன் டிவியில் போய் நம்ம செஃப் வெங்கடேஷ் பட்டோட இணைஞ்சிருக்கிறாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம் வந்துட்டு இந்த Vijay TV to Sun TV டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு இடையில இருக்குது அப்படிங்கிறது மட்டும் நல்லாவே தெரியுது. ஸோ எனிவே நீங்கள் இந்த டாப் குக்கு டூப் குக்கு உண்டான ப்ரொமோ வந்துட்டு பார்த்தீங்களா? ஸோ வந்துட்டு நம்ம விஜய் டிவி பிரபலங்கள் அண்ட் வெங்கடேஷ் பட் எல்லாருமே இதில் இருக்கிறாங்க. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.